சுமந்திரனால் சர்வதேசத்துக்கு ஏற்பட போகும் பெரும் ஆபத்து. இளையராஜாவின் மகளும் பாடகியுமான பவதாரணி காலமானார். தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் பதவிக்கும் தேர்தல் வெளியான அறிவிப்பு. தமிழரசு கட்சியின் தலைவர் சிறிதரனுக்கு மன்னாரில் வரவேற்பு நிகழ்வு. சனத் நிசாந்த தொடர்பில் சமூக வலைதளங்களில் அவதூறான கருத்து, எடுக்கப்படவுள்ள சட்ட நடவடிக்கை. சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க தமிழ் தேசிய மக்கள் இயக்கம் அழைப்பு. கூட்டமைப்பை மீண்டும் உருவாக்க எத்தகைய விட்டுக் கொடுப்புக்கும் தயார், ஸ்ரீதரன் அறிவிப்பு. நாடு முழுவதிலும் ஏற்றுமதி வலயங்கள் நிறுவப்படும், ஜனாதிபதி தெரிவிப்பு. சுமந்திரனால் சர்வதேசத்துக்கு பெரும் ஆபத்து உள்ளதாக அமெரிக்காவின் சாஸ்பரி பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கலாநிதி கீத புன்கலன் தெரிவித்துள்ளார். கொழும்பினை மையமாக கொண்ட சுமந்திரனின் அரசியல் சுமந்திரனுக்கும் சிறிதரனுக்கும் இடையில் எதிர்காலத்தில் அதிகார போட்டி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சுமந்திரனை விட்டு வேறொரு பாதையில் செல்ல சிறிதரன் முயற்சிக்கும் பட்சத்தில் இருவருக்கும் இடையில் குழப்ப நிலை உருவாகலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இசைஞானி இளையராஜாவின் மகளும் பாடகியுமான பவதாரணி உடல்நலக்குறைவால் இலங்கையில் வைத்து நேற்று மாலை காலமானார். உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் ஆயுர்வேத சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் காலமாகியுள்ளார். உயிரிழக்கும் போது அவருக்கு நாற்பத்தேழு வயது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஐந்து மாதங்களாக உடல்நலக்குறைவால் அவதியுற்றதாகவும் இதன் காரணமாக அவர் இலங்கையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை அவர் உயிரிழந்துள்ள நிலையில் இன்று மாலை அவரது உடல் சென்னைக்கு கொண்டு செல்லப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது கொழும்பில் தங்கியிருக்கும் இசைஞானி இளையராஜா அவரது மகள் பவதாரணி காலமான தனியார் வைத்தியசாலையை நோக்கி சென்றுள்ளார். இதேவேளை இசைஞானி இளையராஜாவின் விசேட இசை நிகழ்ச்சி எதிர்வரும் இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டாம் திகதிகளில் கொழும்பில் நடாத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொழும்பில் நடைபெறவிருந்த நிகழ்ச்சியினுடைய தகவல்கள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பவதாரணியின் உடலானது கொழும்பில் அமைந்துள்ள ஜெயரத்ன மலர்ச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அத்துடன் அவரது உடல் லங்கா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் மலர்ச்சாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளதாகவும் மேலும் அவரது உடல் இன்று காலை இந்தியாவுக்கு எடுத்துச் செல்லப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வீழ்ச்சியடைந்திருக்கும் தமிழ் தேசிய அரசியலை பரந்துபட்ட மக்களின் பங்கேற்புடன் மீளவும் கட்டியெழுப்ப இலங்கை தமிழரசு கட்சியும் தமிழ் அரசியல் கட்சிகளும் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டுமென வடக்கு கிழக்கு மாகாண ஒருங்கிணைப்பு குழு தமிழ் கட்சிகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஒருங்கிணைப்பாளர் கண்டுமணி லவகுசராசா விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய அரசியலின் வரலாற்றிலும் தமிழரசு கட்சியின் வரலாற்றிலும் முதன் முதலாக கட்சி தலைமையை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்றுள்ளது. இந்த ஜனநாயக பண்பை வரவேற்பதோடு இது நிலைத்திட வேண்டும் என நாம் விரும்புகின்றோம். இலங்கை நாட்டின் உள்ளக அரசியல், பிராந்திய அரசியல் மற்றும் சர்வதேச சூழல் ஆகியன சிக்கல் மிக்கதாக காணப்படும் தற்போதைய சூழலில் தமிழரசு கட்சியின் தலைமைத்துவத்தை பொறுப்பேற்றிருக்கும் சிவஞானம் ஸ்ரீதரன் முன்னால் பாரிய கடப்பாடுகள் குவிந்துள்ளன. இந்த நிலையில் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் பாரம்பரியமாக இயங்கி வரும் தமிழ் தேசிய கொள்கையுடைய அரசியல் கட்சி ஒன்றை தலைமைத்துவம் என்ற வகையில் அவரும் அவர் சார்ந்த கட்சியினரும் அடங்கலாக அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய விடயங்களை வலியுறுத்துகின்றோம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் தேர்தல் மூலமே தெரிவாக வாய்ப்புள்ளதாக கட்சியின் உயர் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. அத்துடன் பொதுச் செயலாளர் பதவிக்கு வடக்கு கிழக்கைச் சேர்ந்த ஆறு பேர் போட்டியிட தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேர்தலின்றியே இதுவரை காலமும் பொதுச் செயலாளர் தெரிவு செய்யப்பட்டு வந்த சம்பிரதாயமும் மாற்றமடையலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தலைவர் பதவியை வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர் வகிப்பதால் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவருக்கு பொதுச் செயலாளர் என்ற மரபும் மாற்றமடையும் சந்தர்ப்பம் உள்ளது. அண்மையில் தமிழரசு கட்சியின் தலைமை பதவிக்கு மரபை மாற்றி தேர்தல் இடம்பெற்றது. இந்த தேர்தலில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சிவஞானம் ஸ்ரீதரன் வெற்றி பெற்று தலைவராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை வரவேற்கும் முகமாக மன்னாரில் வரவேற்பு நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட குறித்த வரவேற்பு நிகழ்வானது நேற்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணியளவில் மன்னாரில் இடம்பெற்றது. இதன்போது மன்னாரை வந்தடைந்த சிவஞானம் ஸ்ரீதரன் மன்னார் நகரில் அமைந்துள்ள தந்தை செல்வாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியுள்ளார். தொடர்ந்தும் அவர் மன்னார் ஆத்தூர் பிரதான வீதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட கிளைக்கு மோட்டார் சைக்கிள் பவனியாக அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அதேவேளை குறித்த நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான கோடீஸ்வரன், பாரியநேத்திரன், சிறீநேசன் ஆகியோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ராஜாங்க அமைச்சர் சனத் நிசாந்தவின் மரணம் தொடர்பில் சமூக வலைதளங்களில் அவதூறான கருத்துக்களை பதிவிட்டவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். சனத் நிசாந்தவின் மரணம் குறித்து அவதூறான கருத்துக்களை ஏற்க முடியாது எனவும் சமூக வலைதளங்களில் மிக மோசமான கருத்துக்களை பதிவிடுகின்றவர்கள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கருத்துக்கள் தொடர்பாக மேற்கொண்ட விசாரணையில் ஒரு கட்சியைச் சார்ந்தவர்கள் போலி கணக்குகளினூடாக இந்த கருத்துக்கள் பதிவிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் இலங்கை பிரஜைகளுக்கான முழு நிதியுதவியுடன் கூடிய சுமார் இருநூறு புலமை பரிசுகளுக்கான விண்ணப்பங்களை பல்வேறு மட்டங்களில் அழைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன்படி இந்த புலமை பரிசுகள் மருத்துவம், வடிவமைப்பு மற்றும் சட்ட படிப்புகள் உள்ளிட்டவை அடங்கலாக போதுமெனவும் புலமை பரிசல் திட்டத்தின் கீழ் அடங்கும் பாடங்கள் மதிப்புமிக்க இந்திய நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் படிப்பதற்காக வழங்கப்படுகின்றது. இலங்கை பிரஜைகளுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படும் புலமை பரிசில் திட்டமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வி அமர்வுக்கானது எனவும் இந்த திட்டங்களின் கீழ் ஒவ்வொரு பாடநெறியினதும் முழு காலத்துக்கான முழு கல்வி கட்டணம், மாதாந்த சத்துணவு கொடுப்பனவு, புத்தகங்கள் மற்றும் நிலையானவற்றுக்கான வருடாந்த மானியம் ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர இந்தியாவின் அருகிலுள்ள இடத்துக்கான விமான கட்டணம் மற்றும் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கான கல்வி சுற்றுப்பயணங்களுக்கான வருடாந்த மானியம், பல துணை பலன்களை தவிர தேர்ந்தெடுக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு அந்தந்த வளாகத்தில் விடுதி வசதியும் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை ஈழத் தமிழர்களின் கரிநாளாக பிரகடனம் செய்வது தொடர்பாக அனைத்து ஊடக நிறுவனங்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. இது குறித்து இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எதிர்வரும் இலங்கை எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினமான நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நாளை ஈழத்தமிழர்களின் கரிநாள் அனுஷ்டிப்பு நாளாக தமிழ் தேசிய மக்கள் இயக்கம் ஆகிய நாம் பிரகடனம் செய்வதை முன்னிட்டும் தொடர்ந்து தமிழ் தேசிய அரசியல் அரங்கில் அனைத்து தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் தங்கள் அடுத்த நகர்வை எவ்வாறு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற தமிழ் தேசிய மக்கள் இயக்கத்தின் வலியுறுத்தலாகவும் வெளியிடப்பட்டுள்ளது. தற்போது வரை இலங்கை பௌத்த சிங்கள பேரினவாத அரசு தொடர்ந்தும் தமிழ் தேசிய நிலப்பரப்பில் முன்னெடுத்துச் செல்லும் இனப்படுகொலைகளும் இனங்காட்டல்களும் இன்னும் பல தமிழ் தேசிய அரசியல் சார்ந்த அதிரடி நடவடிக்கைகள் தொடர்பான விசேட ஊடகவியலாளர் சந்திப்பினை தமிழ் தேசிய மக்கள் இயக்கம் புத்தளம் மாவட்டத்தில் நடாத்த உள்ளது என்பதையிட்டும் அனைத்து ஊடக நிறுவனங்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஊடகவியலாளர் மாநாட்டில் தவறாது கலந்து கொண்டு ஈழத்தமிழர்களின் அரசியல் ரீதியான ஜனநாயக போராட்டத்தின் நகர்வுகளை பதிவு செய்து ஊடகவியலாளர்களின் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகள் தொடர்பில் கலந்துரையாடி ஒடுக்கப்படும் ஊடக சுதந்திரத்தை உயிர்ப்பிக்கும் பணியில் இணைந்து சிறப்பிக்கும்படிக்கு அத்தனை ஊடக நண்பர்களுக்கும் அழைப்பு விடுப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னேது போன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பை மீண்டும் உருவாக்குவதற்கு எத்தனை விட்டுக் கொடுப்புகளையும் தியாகங்களையும் செய்ய தயாராக உள்ளேன் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்சியின் முக்கிய பலம் தமிழ் தேசியம், அது மாவீரர்களின் கல்லறையில் இருந்தே தொடங்க வேண்டும். இதனால் தலைமை பொறுப்பை ஏற்றவுடன் மாவீரர் துயிலும் இல்லத்தில் அஞ்சலி செலுத்தி புதிய பயணத்தை ஆரம்பித்துள்ளேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர் தேசத்தைச் சேர்ந்த ஆங்கில இணையதளம் ஒன்றுக்கு அவர் அளித்த நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களின் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்காக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இருந்த தமிழ் தேசிய சக்திகளின் அணிகள் அனைத்தையும் ஒன்றிணைப்பேன். தலைமை என்ற எதிர்பார்ப்பின்றி அனைவரையும் ஒன்றிணைக்க என்னால் முடிந்த முயற்சிகளை மேற்கொள்வேன். இதற்காக எத்தனை தியாகங்களையும் விட்டுக் கொடுப்புகளையும் செய்ய நான் தயாராக இருக்கின்றேன். தமிழ் மக்களின் அபிலாசைகளை வென்றெடுக்கும் பயணத்தை நோக்கி அனைவரையும் அரவணைத்து தியாக உணர்வோடு உழைக்க வேண்டும். பதிமூன்றாம் திருத்த சட்டம் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கிடையாது. ஒற்றை ஆட்சிக்குள் எட்டப்படும் தீர்வு எமது மக்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றாது. பதிமூன்றில் உள்ள பல விதிகளை இலங்கை அரசு மாற்றியுள்ளது. பதிமூன்றின் மூலமாக தீர்வை எட்ட முடியும் என நாம் யாரும் நினைக்கவில்லை. தமிழரின் நிலம், மொழி, கலாச்சார அடையாளங்கள் அங்கீகரிக்கப்பட்ட வடக்கு கிழக்கில் இணைந்த ஒரு தீர்வை நோக்கியே நாம் பயணிக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் மக்கள் இந்த மண்ணின் பூர்வீக மக்கள் என்பதை அங்கீகரிக்க வேண்டும். தமிழர்கள் ஒரு தனித்துவமான தேசிய இனக்குழு என்பதை அங்கீகரிக்க வேண்டும். எங்கள் பயணம் இந்த திசையிலேயே அமைகின்றது. அதற்கான நேரம் நெருங்கிவிட்டது என நம்புகின்றோம். மற்ற கட்சிகளுடன் இணைந்து பொதுவான ஒரு தளத்தில் பயணிக்கவும் பொதுவான அரசியல் கொள்கையை உருவாக்கவும் வழி ஏற்படுத்துவேன். முன்னதாக வடக்கு கிழக்கில் உள்ள சிவில் சமூகம் மற்றும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களை ஒன்றிணைந்து அவர்களுடன் வெளிப்படையான உரையாடலை நடத்துவதுடன் புலம்பெயர் நாடுகளில் உள்ள அமைப்புகளுடனும் பேச்சுக்களை நடத்துவேன் என ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். பியகமவை முன்மாதிரியாக கொண்டு அடுத்த சில வருடங்களுக்குள் நாட்டை முன்னேற்றுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளார். தனது அரசியல் வாழ்க்கையை ஆரம்பித்த பியகம தேர்தல் தொகுதிக்கு இன்று தான் வந்தபோது அந்த பிரதேசம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்ததாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, பியகம முதலீட்டு வலயத்தை நிறுவுதல் உள்ளிட்ட சரியான பொருளாதார தீர்மானங்களினால் பியகம மிக குறுகிய காலத்தில் பெரும் முன்னேற்றத்தை அடைந்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். அதே முறையில் திறந்த பொருளாதாரத்தில் முழுமையாக பயனடையும் வகையில் நாடு முழுவதும் புதிய முதலீட்டு வலயங்களை உருவாக்கி தேசிய பொருளாதாரத்தை பத்து மடங்கு மேம்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.